ஹலோ விவர்ஸ், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 17 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் விராட் கோலி வந்து பார்த்திங்கன்னா 135 ரன்களும் ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா 57 ரன்களும் குவித்து 136 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து வெற்றிக்கு முக்கிய பங்காற்றினார்கள். நிலையில் இப்போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 70 ரன்கள் மற்றும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்தியாவுக்கு பயத்தை கொடுத்த தென்னாப்பிரிக்கா வீரர் மார்க்கோ யான்சன் விராட் கோலியை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்வது குறித்து பேசியுள்ளார். தொலைக்காட்சியில் விராட் கோலியை பார்த்து வளர்ந்த நான் இப்போது அவருக்கு எதிராக பந்து வீசுவது எரிச்சல் ஊட்டுவதாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது என்று அவர் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருக்கிறாரு. மேலுமே கோலி போன்ற உலகத்தரம் வாய்ந்த வீரரை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம் என்பதனால அவர் எப்போதும் நான் முதல் 10 to 15 பந்துகளில் அவுட்டாக்க முயற்சிப்பேன் என்றும் வந்து பார்த்திங்கன்னா யான்சன் கூறியுள்ளார். முதல் 15 பந்துகளில்தான் விராட் கோலி ஆடுகளம் குறித்து அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல வந்து பார்த்திங்கன்னா தங்களை மாற்ற முயற்சிப்பார். ஆனால் ஒரு முறை அவர் வந்து பார்த்திங்கன்னா செட்டில் ஆகிவிட்டால் தடுத்து நிறுத்துவது மிகவும் கடினமாகும் என்று மார்க்கோ யான்சன் வந்து பாராட்டியுள்ளார். இந்திய அணி வீரர்கள் அனைவருமே எப்படி விளையாட வேண்டும் என்பதை தெரிந்தவர்கள் என்பதனால எதிரணி எப்போதுமே பி மற்றும் சி திட்டங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா 350 ரன்களை வந்து இலக்காக நிர்ணயித்த நிலையில் தென்னாப்பிரிக்கா 332 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்திருக்கு அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்கிறாரு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான பல தகவலுடன் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.